கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, திருப்பலியானது டொமினிக் பிராங்க்லின் 36வது பிறந்த நாள் நன்றி பலியாகவும், அவருடைய மனைவியோடு இணைந்து திரேசா தனசெல்வி குடும்ப நன்றி பலியாகவும் இத்திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. மேலும் இத்திருப்பலியானது ஜான் பிரிட்டோ, நிர்மலா பிரிட்டோ இறைவன் செய்த அனைத்து விதமான நன்மைகளுக்கு நன்றி பலியாகவும், குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டிய வேண்டுதல் பலியாகவும், இம்மானுவேல் சாரா கப்ரியேல் திருமண நாள் நன்றி பலியாகவும், அமல்ராஜ் பிறந்த நாள் நன்றி பலியாகவும், சோபிகா மேரி பிறந்த நாள் நன்றி பலியாகவும் இத்திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. மேலும் இத்திருப்பலியிலே நமது பங்கில் செயல்படக்கூடிய அனைத்து இளையோரினுடைய நற்சுகத்திற்காகவும், அவர்கள் முன்னெடுக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் இறைவன் தாமே முன்னின்று வழிநடத்தும்படியாகவும் அனைத்து இணையவர்களுக்காகவும் இந்த திருப்பலியிலே நாம் அனைவரும் இணைந்து தொடர்ந்து ஜெபிப்போம். மேலும் இத்திருப்பலியானது இறைவனில் மரித்த கில்லா செல்வம், லில்லி துரைராஜ், மேரி உஷா, அன்னதிலகவதி, வயநாட்டில் இருந்த குடும்பங்களுடைய உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்காகவும் இந்த திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. இறைவன் தாமே இவ்வுலகில் இவர்கள் செய்த அனைத்து விதமான குற்றங்களையும் குறைகளையும் மன்னித்து வான்வீட்டில் இவர்களுக்கு புனித கூட்டத்தில் இடமளித்துள்ளமா இவர்களுக்காக நாம் அனைவரும் இணைந்து தொடர்ந்து ஜெபிப்போம். இத்திருப்பலி கருத்துக்களோடு நாம் நமது தனிப்பட்ட கருத்துக்களுக்காகவும் நமது குடும்பத்தின் தேவைகளுக்காகவும் பக்தியோடு இந்த கல்வாரி பலியில் அனைவரும் இணைந்து தொடர்ந்து ஜெபிப்போம்.
திருப்பலி முன்னுரை. இளைஞர் இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, இறைவனின் இப்பொழுதாம் ஆண் பெண் இளைஞர்களுக்கு தமிழ்நாடு திரு அவை வழங்கும் முன்னுரிமையை உறுதிப்படுத்தும் இளைஞர் ஞாயிறு திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் வாழும் உலகு எண்மீன் வலைப்பின்னலால் பிணைக்கப்பட்டுள்ளது. இப்பிணைப்பு மனித மனங்களை பாலமாக உறவில் இணைப்பதற்கு பதிலாக தடைச்சுவராகி பிரிவினையை விதைத்துள்ளது. இதனால் தன்னல பெருக்கம், குறுகிய மனப்பான்மை, பேராசை ஆகியன இன்றைய இளைஞர்களது கனவுகளை சிதைக்கின்றன. சாதி, பெண்ணடிமைத்தனம் போன்றவற்றை கட்டிக்காக்க அவர்களை தூண்டுகின்றன. எப்படியும் மகிழ்ச்சி, எப்பொழுதும் மகிழ்ச்சி என்ற இன்பம் தேடும் அவர்களது மனநிலை மது, போதைப் பொருட்கள், இணைய விளையாட்டுக்கள், காம கிளர்ச்சி படங்கள் ஆகியனவற்றை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி வெறிமயக்கத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அவர்களை பொறுத்த மட்டில் இரையச்சம், மனச்சான்று ஆகியன தேவையற்றவையாக மாறியுள்ளன. இச்சூழலோடு இணங்கிச் செல்லாமல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற சிந்தையுடன் இறைவன் மீது பற்றுக்கொண்டு பொதுநல சிந்தையோடு வாழும் ஆண் பெண் இளைஞர்களும் நம்மிடையே உண்டு. இவர்கள் தங்கள் வாழ்விற்கான இலக்குகளையும் இயக்கத்திற்கான இலக்குகளையும் அடைய கடினமாக உழைக்கின்றனர்.
தங்களது திறன்மிகு உணர்வு, துணிவு, ஆர்வம் ஆகியவற்றின் துணை கொண்டு இப்பாதையில் முன்னோக்கி பயணிக்கின்றனர். இவர்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, உறவுகள், தனிப்பட்ட வளர்ச்சி, குழும ஒற்றுமை போன்ற தளங்களின் இலக்குகளை அடைய தொடர்ந்து போராடி வருகின்றனர். இப்பயண பாதையில் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற சவால்களில் எதிர்கொள்கின்றனர். அவர்கள் இறையாட்சி விழுமியங்களின் அடிப்படையிலான வாழ்வால் தங்களுக்கு தேவையான மனத்துணிவையும் உறுதியையும் பயணத்தெளிவையும் பெற்றுக்கொள்கின்றனர். வாழும் சூழலால் ஏற்படும் சோர்வு, தளர்ச்சி ஆகியனவற்றை அகற்றி தொடர்ந்து முன்னோக்கி செல்கின்றனர். தங்களது திறமைகளை பயன்படுத்தி சமூகத்திற்கு தொண்டாற்ற அணியாகி இருக்கின்றனர். இவர்களை போன்று நம் பங்கு திரு அவையில் உள்ள ஆண் பெண் இளைஞர்களும் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து இயக்கமாக இணைந்துள்ளனர். இறையாட்சி விழுமியங்களின் அடிப்படையில் வாழ்வை அமைக்க முன்வந்துள்ளனர். அவர்கள் பிறரன்பு செயல்பாடுகளில், மனித உரிமை செயல்பாடுகளில், அரசமைப்பு சட்டம் காக்கும் போராட்டங்களில், இயற்கையை காக்கும் அறப்போர்களில் விரைந்து செயலாற்றுவார்கள். அவர்கள் சோர்வடைய மாட்டார்கள், தளர்வடைய மாட்டார்கள் என்ற தெளிவுடன் அவர்களுக்காக இத்தெய்வீக திருப்பலியில் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உமது உடன்படிக்கையை நினைத்தருளும். உம் ஏழையரின் ஆன்மாக்களை ஒருபோதும் கைவிடாதையும். ஆண்டவரே, எழுந்து வாரும். உமது வாழ்க்கையை நீரே நடத்தும். உம்மை நாடும் குரலை மறவாதையும். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் 19ஆம் ஞாயிறை நாம் சிறப்பு செய்கின்றோம். மேலும் நமது பங்கில் இளையோர் ஞாயிறாகவும் நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இன்று இளையோர்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்ற தருணம். இன்று இளையோர்களை நமது சமூகத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறார்கள் என்று உணர்கின்ற தருணம். ஆக ஒவ்வொரு இளையோரையும் இந்த திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக ஜெபிப்போம். அவர்கள் பயில்கின்ற கல்வியை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும், அவர்கள் செய்கின்ற பணியினை இறைவன் அவர்களிலிருந்து முழுமையாக பாதுகாத்து அருளும்படியாகவும் அவர்களுக்காக நாம் அனைவரும் இணைந்து தொடர்ந்து தியாக பலியில் ஜெபிப்போம். பரிசுத்தமான இந்த மறை நிகழ்வுகளை தகுந்த விதத்தில் ஒப்பு கொடுக்கும் பொருட்டு நாம் செய்த குற்றங்கள், குறைகள், பாவங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு மனம் வருந்தி இறைவனுடைய மன்னிப்பை வேண்டுவோம். மன்னிப்பு வழிபாட்டில் பக்தியோடு பங்கெடுப்போம்.
மன்னிப்பு மன்றாட்டு.
கருணை இறைவா சரணம், கடைக்கண் பாராய் சரணம்.
இணைந்து இயங்கும் இறைவா, இளைஞர்களாகிய நாங்கள் மூவோர் இறை குடும்ப மாதிரியை பின்பற்றி நட்புறவில் வளர்ந்து இயக்கமாக இணைந்து ஒன்றித்து செயல்பட்டு புதிய சமுதாயத்தை உருவாக்க எம்மை அழைத்துள்ளீர். எண்மின் ஊடக தாக்கத்தால் நேரடியாக ஒருவர் மற்றவரை தவிர்த்து இயக்கமாக இணைந்து செயல்பட தவறியுள்ளோம். மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுகிறோம்.
கருணை இறைவா சரணம், கடைக்கண் பாராய் சரணம்.
அன்பே எம் இறைவா, தன்னன்பு, பிறர் அன்பு ஆகியவற்றின் வழிநலமான சமூகத்தை உருவாக்க எம்மை அழைத்துள்ளீர். நுகர்வு வெறி, சுரண்டல், பேராசை ஆகியன காரணமாக இளைஞர்களாகிய நாங்கள் தன்னலத்தை பெருகியுள்ளோம். அடுத்தவர்கள் மீது அக்கறையின்றி அவர்களது தேவைகளை கண்டும் காணாதவர்களாக வாழ்ந்து உமது அன்பிலிருந்து பிரிந்து வாழ்கின்றோம். மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுகிறோம்.
கருணை இறைவா சரணம், கடைக்கண் பாராய் சரணம்.
அழகான உலகை படைத்து எம் வழியாக பராமரிக்கும் இறைவா, நாங்கள் வாழும் பொதுவில்லமாகிய பூவுலகின் அழகு, தனித்துவம் ஆகியன உமது படைப்பின் மேன்மையை எமக்கு உணர்த்தி எம்மை வியக்க வைக்கின்றன. ஆனால் எமது தன்னலத்தினாலும் பேராசையினாலும் நாங்கள் வாழும் சூழலை மாசுபடுத்துகின்றோம். இயற்கை வளங்களை சுரண்டுவோருக்கு துணை போகும் அரசின் சட்டங்களை எவ்வித எதிர்பார்ப்பையும் வெளிப்படுத்தாமல் கடந்து போகின்றோம். மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுகிறோம்.
கருணை இறைவா சரணம், கடைக்கண் பாராய் சரணம். கருணை இறைவா சரணம், கடைக்கண் பாராய் சரணம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நாம் செய்த குற்றங்கள், குறைகள், பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல் மனதோர்க்கு அமைதி உண்டாகுக. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையில் நின்று என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே, நீ உலகின் பாவம் போக்குபவரே, நீரும் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை
நீர் ஒருவரே தூயவர்,
நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியுடன் தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, உமது தூய ஆவியார் எங்களுக்கு கற்றுத் தந்தவாறு உம்மை தந்தை என அழைக்க நாங்கள் துணிவு கொள்கின்றோம். நீர் வாக்களித்த உரிமை பேரான விண்ணக வீட்டிற்கு நாங்கள் வந்து சேரும்படி நீர் தேர்ந்து கொண்ட மக்களுக்கு உரிய மனப்பான்மையை எங்கள் இதயங்களில் பொழிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஒளி வழிபாடு, குத்துவிளக்கு ஏற்றுதல். 21ஆம் இளைஞர் ஞாயிறு வழிபாட்டினை சிறப்பிக்கும் விதமாக குத்துவிளக்கின் முதல் திரியினை ஏற்ற நமது உதவி தந்தை அருட்பணி ஹெல்சன் விஷால் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். குத்துவிளக்கின் இரண்டாம் திரியினை ஏற்ற அருட்சகோதரிகள் சார்பில் அருட்சகோதரி செல்வி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். குத்துவிளக்கின் மூன்றாம் திரியினை ஏற்ற பங்கு பேரவையின் துணைத் தலைவர் திருவாளர் ஜெரோம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். குத்துவிளக்கின் நான்காம் திரியினை ஏற்ற நமது பங்கின் இளைஞர் இயக்க தலைவர் செல்வன் ஜூட்சன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். குத்துவிளக்கின் ஐந்தாம் திரியினை ஏற்ற நமது பங்கின் இளைஞர் இயக்க செயலாளர் செல்வி ஜெஸ்ஸி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் நன்றி.
இன்றைய முதல் வாசகத்தில் ஆர்வத்தோடு இறைப்பணியாற்றிய இறைவாக்கினர் எலியா, ஆண்டவரே நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று மனசோர்வுற்று கூறும்பொழுது நம்பிக்கை அளிக்கும் இறைவன் ஆண்டவரின் தூதர் வழியாக அப்பமும் தண்ணீரும் பருக செய்து இறைவாக்கினர் எலியாவிற்கு புதிய வலிமையை அளிப்பவராக இறைவன் இருப்பதை எடுத்து கூறும் வாசகத்திற்கு கவனத்துடன் செவிமடுப்போம்.
முதல் வாசகம். அவ்வுணவினால் வலிமையடைந்த எலியா 40 பகலும் 40 இரவும் நடந்து ஓரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தார். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வசனங்கள் 4 முதல் 8 முடிய. அந்நாட்களில் எலியா பாலை நிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார். அங்கே ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டும் என பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும். நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல. பின்னர் அச்சூறை செடியின் அடியில் அவர் படுத்துறங்கினார். அப்போது வானதூதர் அவரை தட்டி எழுப்பி, எழுந்து சாப்பிடு, ஏனெனில் நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டும் என்றார். அப்போது அவர் எழுந்து உண்டு பருகினார். அவ்வுணவினால் வலிமையடைந்த அவர் 40 பகலும் 40 இரவும் நடந்து ஓரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அந்த அஞ்சாதே, கலங்காதே. தீ நடுவே நடந்தாலும் தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் முன்னிலை உயர்ந்தது அவராலே. தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே மனம் தேற்றுவார், பலமூட்டுவார், வாழ்வினில் ஒளிதானே. அஞ்சாதே, கலங்காதே. பாலையில் பாதையும் பால்வெளி ஓடை தோன்றிடும் அவர் கையா. வான்படையாண்டவர் வாய்மொழியால் வரும் மேன்மையை அவர் சொல்வார். பார்வையிழந்தவர் வாய் திறவாதும் யாவரும் நலமடைவார். இறையாட்சி அஞ்சாதே, கலங்காதே. புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே.
இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள் என்றும், மாறாக ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள், மனக்கசப்பு, சீற்றம், பழிச்சொல் ஆகியவற்றை உங்களை விட்டு நீக்குங்கள். கடவுள் கிறிஸ்து வழியாக நமக்கு மன்னித்தது போல நாமும் ஒருவரையொருவர் மன்னித்து வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கும் இவ்வாசகத்தை கவனமுடன் கேட்போம்.
இரண்டாம் வாசகம். கிறிஸ்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 30 அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 2 முடிய. சகோதரர் சகோதரிகளே, கடவுளின் தூய ஆவியார்க்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். ஆகவே நீங்கள் கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகளாய் அவரை போல் ஆகுங்கள். கிறிஸ்து உங்களுக்காக நம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
Alleluia, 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 Alleluia. தூயதோர் உள்ளத்தை இறைவா, நீர் எமக்கு தந்தருளும். உயிரை தந்திடும் ஆவியை எம்மேல் மலரச் செய்யும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், இயல் 6, இறை திருவாக்கியங்கள் 41 முதல் 51 முடிய. அக்காலத்தில் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். இவர் யோசேப்பின் மகனாகிய இயேசு அல்லவா? இவருடைய தாயும் தந்தையும் நமக்கு தெரிந்தவர்களா? அப்படி இருக்க நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என இவர் எப்படி சொல்லலாம் என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, உங்களிடையே முணுமுணுக்க வேண்டாம். என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தால் ஒழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத் தருவார் என இறைவாக்கு நூலில் எழுதியுள்ளது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர். கடவுள் தாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர்.
உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.